ஐயோ அம்மா,
ஆதியே சரணம், எங்கள் ஜோதியே சரணம்.
தங்கா,
அனந்த பாம்பனை மேல் பள்ளி கொண்ட பரந்தாமன் உந்தன் பாதம்.
தங்கா துரோபதா,
அண்ணா எங்கள் ஆண்டவா சரணா, நாராயணா சரணா. அச்சுதா சச்சுதா நந்தநந்தனா நாராயணா, உங்கள் திவ்ய பொற்பாதங்களுக்கு தங்கைமார்களை அனைவற்று பேரிலும் ஒன்று சேர்ந்து அநேகம் கோடி வந்தனம் புரிகிறோம்.
தங்கா, தங்கா, என் பாதத்தை பணிந்தபடியால் அனைவர்களும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்ந்திருப்பீர்கள்.
அண்ணா
ஆமா, எல்லாம் என் தங்கச்சிங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
அண்ணா, ஒன்று மரியாதை போல் பேச வேண்டாம். எப்பொழுதும் நாங்கள் உங்கள் பாதத்தினை பணிந்தா இன்னும் தீர்க்க சுமங்கலியாக நீடூடி வாழ்வீர்கள் தங்கைமார்களா என்று ஆனந்த சந்தோஷத்துடன் வாழ்த்தும் நீங்க இன்னைக்கு நலமுடன் வாழ்வீர்கள் என்று மட்டுமே சொல்றீங்க.
ஐயோ, அந்த வார்த்தை கூட சற்று நேரம் யோசித்தல்லவா கூறுகிறீர்கள்.
யோசித்தளவா சொல்றீங்க.
ஆமாம்மா, நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கீங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? என்றும் இல்லாம அதிசயமா இருக்குதே நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தது, அதனாலதான் கேட்டேன்.
அண்ணா, வருடத்தில் ஒரு முறை கணவன்மார்கள் நலமுடன் வாழணும், அவர்களுடைய நீடு அதாவது ஆயுள் நீடிக்க வேண்டும் என்று சொல்லி வருடத்தில் ஒரு முறை மாங்கல்ய பூஜை செய்வது வழக்கம் அல்லவா?
ம் சரி
அதுபோல இன்றைய தினமும் மாங்கல்ய பூஜைக்கான தினம். அதனால் அனைவற்று பேரும் ஒன்று கூடினோம்.
ஒருத்தர் இருந்தாலே கூடாது.
தங்கா, உன்னுடைய கணவன் நல்லா இருக்கணும்னு இத்தனை பேரும் மாங்கல்ய பூஜை செய்றீங்களா?
ஆமா அண்ணா.
ஆமா மன்னா.
அண்ணா அண்ணா ஐயோ பதறது.
ஏன்னா வாய் மேல அடிக்கிறீங்க?
மறைமுகமாக எதுவும் போக வேண்டாம். என்னண்ணா
என்ன உங்க மனசுல இவ்வளவு ஆசை வளர்த்துக்கிட்டு நீங்க எல்லாம் கணவனுக்காக பூச இருக்கீங்க.
அண்ணா
தங்கா,
அண்ணா
இன்று எனக்காக நீங்கள் ஒரு சத்தியம் செய்யணும்.
சத்தியமா?
ஆமா,
என்னண்ணா சத்தியம்?
அண்ணா
இவ்வளவு காலம் உங்களுக்காக எவ்வளவோ உதவியெல்லாம் செஞ்சிருக்கேன்.
உண்மைதான் அண்ணா.
ஆனா எனக்காக இன்னைக்கு நீங்க ஒரு சத்தியம் செய்யணும்.
சத்தியம் எப்படி
ஆமா. அப்படியா? ரைட்டு.
அண்ணா?
அண்ணா
அண்ணா, நீங்கள் பேசுவதை பார்த்தால் ஏதோ புதிராக பேசுவது போலவே தோன்றுகிறது.
அண்ணா, நாங்களே உண்மையை கூறுகிறோம். கணவராகப்பட்டவர் மின்னலொளியாலை சந்திக்க மேகலோகம் போனாரா?
ம்,
அங்க போய் அவருக்குள்ள சின்ன சண்டை வந்துருச்சு.
சரி
பிடித்து தள்ளி மின்னலொளி கணவருக்கு மண்டை உடைந்து விட்டதாம்.
சரி.
அர்ஜுனன் என்று பெயரோடு இனிமே உன்னை சந்திக்க மாட்டேன் என்று சொல்லி எங்கேயோ போய் விட்டார் அண்ணா. என் கணவர் எங்க இருக்கிறார்? எங்க போயிருக்கிறார்?
அண்ணா என்னதான் நடந்தது?
அண்ணா
என்ன
தங்கா, இன்னைக்கு அர்ஜுனா என்ன ஆனா தெரியுமா?
என்ன அப்படி பாக்குறீங்க? என்னண்ணா?
கட்டிய மனைவியே வெறுத்த பிறகு உலகத்துல இனிமே வாழ்ந்து என்னன்னு அம்மா உன் கணவன் அர்ஜுனே அம்மா.
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, என்னண்ணா என்னண்ணா அண்ணா
என்னாச்சு? ஐயோ, அப்படின்னா
ஆமாம்மா,
என்ன சொல்றீங்க?
கைய விரிச்சா என்னன்னா அர்த்தம்?
அர்ஜுனே அர்ஜுனே அம்மா
என்னண்ணா? ஐயோ அண்ணா,
என்னன்னா சொல்றீங்க அண்ணா? அண்ணா,
அண்ணா, இப்படி சொல்றத பார்த்தா மனசு பட பட படன்னு அடிச்சுக்குதுண்ணா.
அர்ஜுனே
ஐயோ ஐயோ, கைய உறுத்திட்டாரு.
அண்ணா கையோடிச்சு போச்சா?
இல்லம்மா, இல்லறம் வெறுத்த பிறகு உலகத்துல வாழ்ந்து என்ன புண்ணியம் என்று உங்களை எல்லாம் தவிக்க விட்டுட்டு அர்ஜுனன் போயிட்டாம்மா.
என்ன நடந்தது சொல்லுங்க. ஐயோ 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 ஐயோ
ஐயோ
செத்து போயிட்டாளா? ஐயோ அண்ணா, ஐயோ
செத்து போயிட்டாரா?
ஏ, அவனே சரியான கட்டிக்காரம்பா, தலைகண்டு போயிருக்கிறானே.
ஐயோ அண்ணா, கண்டாரு ஒல்ட்டு புள்ள சீலை இப்படி கட்டி விட்டாரு.
அண்ணா எங்கடி போற?
அவளை கொடி, அவளை கொடி, நம் கணவர் மாண்டு விட்டாரா?
ஐயோ அண்ணா, கணவர் மாண்டு விட்டாரா?
ஐயோ
போயிட்டாமா.
அண்ணா, ஐயோ மன்னவர் மாண்ட பின்ன மங்கையர் என்ன செய்வார்?
என் தங்கச்சி தான் பாக்குறாங்க.
ஐயோ சாமி,
தேவடி ஆளுகளா வாய மாயவா அண்ணா, எங்கள் மன்னவர் மாண்ட பின்னே இந்த மங்கையர் மண்ணுலகில் என்ன செய்ய
அண்ணா
ஐயோ அண்ணா, அண்ணனுக்காக மன்னவர் மாண்ட பின்னே இந்த மங்கையர் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து என்ன பயன்?
போடி பொட்டையை முடிக்கிட்டு
ஏண்டி?
இங்க பாரடி, பச்சை குத்திட்டு வந்துட்டி
அக்கா அது படி.
அரசுண்ணிடி.
டேய் அர்ஜுனன் இருக்காரு பேரு. ஏய் இப்படி வா.
எங்க வீட்டுக்காரரு பேர் என்ன? நீ நம்ப கூட மாட்டீங்க பாரு. இரு காமிச்சிட்டு வர வீடியோல சொல்லுவா.
ஏய்
சொல்லு. ஐயோ, நான் சோறு இல்லாம கூட இருப்பேன், நான் ஓல் இல்லாம இருக்க மாட்டேனே.
ஏப்பா இந்த நேரத்துல விட்டுக்கிட்டு என்னை மிக
இதுக்கு மேல நான் சுண்டிக்கு எங்க போவேன் அண்ணா?
நீயே ஒரு வழி சொல்லு அண்ணா.
என் வாய்க்கு வேலை,
டேய்
என் உடம்புக்கு வேலை எல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்ல வந்தையா? அந்த பள்ளத்தில வயக்காடு என் தாலி கட்டல ராஜாவல்ல அங்க பங்காளி வேசியோ என்ன படுக்க வச்சு வேலை விட்டுருந்தா ஒரு பாலா பிறந்திருப்பா, இந்த பாதிலாட்ட ஆட்டிருப்பா. என்ன படுக்க வச்சு வேலை விடாத
கதை கெடுக்காத, கதை கெடுக்காத.
கதை கிடைக்காதையா? ஒரு பாலா பிறக்கல, இந்த பங்காளி ஜெயிக்கலடா. அண்ணா அங்க குட்ட வயக்காடு கூட்டத்துல சேரண்ணா அந்த கொளுத்தனாரி வேசியோ. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன குந்த வச்சு வேலை விட்டுருந்தா
பவர் பேங்க் வச்சிருக்கிறீங்க? பவர் பேங்க் வச்சிருக்கிறீங்க?
ஒரு குழந்தை பிறந்திருப்பா, இந்த பாதிலாட்ட ஆட்டிருப்பா.
ஒண்ணு முடிஞ்சிச்சா?
என்ன குந்த வச்சு ஓக்காம அண்ணா ஒரு குழந்தை பிறக்கல, இந்த பாதிலாட்ட ஆடலாப்பா. அட இன்னைக்கு நாளைக்கு பாப்பா.
ஐயோ சாமி அண்ணா, நான் இன்னைக்கு நாளைக்கு பாப்பா இல்ல அளவுக்கு வந்து அண்ணனை புடிச்சிட்டு ஓப்ப.
அம்மா. ஆமா.
அண்ணா புரட்ச போயிட்டாளே அண்ணா. ஐயோ சாமி, ஐயோ ஐயோ அம்மா.
அம்மா.
பவளக்குடி, பவளக்குடி, சற்று போறம்மா.
யாரா பெட்டி புரசலுக்காக
அண்ணா, அண்ணா, எங்கள் மன்னவர்கள் மாண்ட பின்னே, என் கணவர் மாண்ட பின்னே இந்த உலகில் நாங்கள் எல்லாம் வாழ்ந்துதான் என்ன பயன்?
இவளை பார்த்தா அவரு வாயில எரியுது. அந்த பக்கம் போக சொல்லுங்க.
இனிமேல் இந்த மண்ணுலகில் வாழ்வது உச்சிதமல்ல.
சரி,
நாங்களும் அவர் பின்னே மாண்டு மடிந்து விடலாம் என்று முடிவெடுத்து விட்டோம்.
ஆமா,
உனக்கு என்னடி ஒரு புடிச்சு போனாலும் அஞ்சு புடிச்சிருப்பாங்க, அஞ்சு பேர் வாப்பாங்க. எனக்கு ஆறு இருக்கிறா. ஆனா நீ ஏன் ஒண்ணு நல்லதா ரெடி பண்ணி விடலாம்.
வாழ்க்கையில நான் ஒரே ஒரு தவறு தான் மன்னிக்க முடியாத தவறு பண்ணிவிட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
அர்ஜுனனுக்கு இவளை கல்யாணம் செஞ்சு வச்ச பாத்தியா, இது ஒண்ணுதான்
அண்ணா, சரி அண்ணா, சரி விடுண்ணா. நான் இதுக்கு மேல அழுவல, தப்பு வேண்டாம் அண்ணா. நாம ரெண்டு பேரும் ஒத்துக்கலாம், ஒத்து போயிடலாம்.
அது சரியா இருக்குமா?
ஏதாவது எனக்கு செட் பண்ணி விடு.
அப்படியே அர்ஜுனன் மீண்டும் வருவதாக இருந்தா வந்தா நீங்க என்ன செய்வீங்க?
அண்ணா,
எங்களுக்கு தெரியும் அண்ணா, இந்த ஆயன் இருக்க வரையிலும் அர்ஜுன மன்னனுக்கு எந்தவித சேதமும் ஆகாது.
அப்படி உயிரோடு நான் கொண்டு வந்துட்டா எனக்காக நீங்க ஒரு சத்தியம் செய்யுங்க, சொல்றபடி கேட்கறேன்னு.
சத்தியம் செஞ்சா கணவரை உயிரோடு கொண்டு
ஆகட்டும்ண்ணா.
அண்ணன் இடத்துல என்னென்ன சத்தியம்?
இல்லம்மா.
அல்லி, நம் கணவர் உயிரோடு வருகிறார் என்றால் அண்ணனுக்கு ஒரு சத்தியம் என்ன, நாம் எல்லாம் ஓராயிரம் சத்தியம் செய்தாலும் சொல்லுடி
ஏமா ஏமா அம்மா, அங்க அடிக்காதம்மா.
அண்ணா அண்ணா புருஷனே செத்து போயிட்டா. ஐயோ அண்ணா, நான் இதுக்கு மேல தனியா தான் உக்காருவேன்.
ஆமா, அப்படிதாம்மா உட்காந்தாகணும்.
புருஷன் செத்து போயிட்டா.
ஆமா,
எப்பப்ப எனக்கு புருஷன் ஞாபகம் அடிக்குதோ அப்பெல்லாம் வந்துடலாம்,
ஆறுதல் சொல்ல.
உக்காந்துட்டு அடிக்கலாம். அழுவலான்னு சொல்ல வந்தேன்.
அண்ணா. அதனால தங்கைமார்களா, அண்ணன் கேட்டு கேட்கும்படி அனைவர்களும் சத்தியம் செய்வோம்.
ரொம்ப ஃபீல்.
என் வார்த்தையை கேளுங்கள். ஆகட்டும்.
நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்க கேட்கிறோம் அண்ணா.
சத்தியம் எதுக்கு?
வெச்சு தோலா கர்மத்தை.
ஓசு போடுறது கையெழுத்து வாங்குறீங்களா?
வைடி
எதுக்கு கையெழுத்து? எதுக்கு சத்தியம்?
நம் கணவர் உயிரோடு வருவாரா சத்தியம் பண்ணா?
நிஜமாலும் நிஜமாலும் வருவாரா? நீ வந்து ஓக்கலாமா? வருவாரான்னு கேட்டேன்.
ஆமாம்மா வருவாரு, பார்க்கலாம் பார்க்கலாம்.
அண்ணா உன்னை நம்பிதான் நான் சத்தியம் பண்றேன்.
செய்யுமா நீ?
தங்கா, அப்படியே அர்ஜுனன் வந்தாலும் நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
அண்ணா
என்ன செய்யணும்?
இன்று ஒரு நாளும் அர்ஜுனன் இங்கு வந்தா நீங்கள் அனைவருக்குமே அவனை அலையாத விருந்தாளியை எப்படி அவமதித்து அனுப்புவோமோ அது போலதான் அவனை அனுப்பணும்.
ஓ நோ, என்னால முடியாது.
ஏ
எனக்கு அறுப்பெடுத்திருக்கும்.
இன்று ஒரு நாளும்
நான் உக்கார சொன்னா படுத்துக்க ஒண்ணா, நான் எப்படி செய்வேன்?
இன்று ஒரு நாளைக்கு மட்டுமா?
இன்று ஒரு நாள் மட்டும் அப்படியே அர்ஜுனன் வந்தாலும் நீங்க யாரும் அவனை அனுமதிக்க கூடாது.
சரிண்ணா.
நேச நேசமான வார்த்தை பேசக்கூடாது. அலையாத விருந்தாளி போல அவமானத்தோடு அவன் திரும்பி போகணும்.
சரி ஆகட்டும்ண்ணா.
ஆமா, சரியா?
ஆகட்டும்ண்ணா, நீங்கள் சொல்வது போலவே கேட்கிறோம். எங்கள் கணவர் உயிரோடு வந்தா அதுவே போதும்.
அண்ணா
ஆகட்டும்ண்ணா. இவளுக்கு வேற என்னமோ பண்ணுதே.
எனக்கு இப்பயே அறுப்பெடுத்துக்கிச்சுடா. வானம் இப்பயே போலாம்.
பெருஞ்சோரங்குமா, நீ வே பேசாத.
சரி வாங்க போலாம்.
அடியான.